Tamil ஒரு தெய்வீக மொழி. திருமூலதேவர் அருளிய thirumanthiram என்ற திருமறை சைவ திருமுறைகளில் 10ஆம் திருமுறையாக மதிக்கப் பெறுவது. திருமுறை என்பதற்கும் திருமறை என்பதற்கும் பெரிய வேறுபாடு ஏதுமில்லை. திருமுறைகள் அனைத்துமே திருமறைகளே. பொதுவாக நூல்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம். காலத்திற்கு கட்டுப்பட்ட நூல்கள், புக்ஸ் ஃபார் ஹவர். காலத்தை கடந்து நிற்கும் நூல்கள், புக்ஸ் ஃபார் எவர். இறையருளால் எழுதப்பெற்ற நூல்கள் மட்டுமே காலத்தை கடந்து நிற்கும் திறன் பெற்றவை. அவற்றையே திருமறைகள் என்று போற்றுகிறோம். நம்முடைய அறிவை கொண்டு மட்டும் எழுதப்பெற்ற நூல்கள் காலத்தை கடந்து நிற்பதில்லை. காரணம், அவை தற்காலிக பயன்களை மட்டுமே விளைவிப்பவை, நிரந்தர பயன்களை விளைவிப்பதில்லை. திருமுறைகள், அதாவது வேதங்கள் என்றவுடன் ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதங்கள் தான் நம் சமயத்தின் வேதங்கள் என்னும் தவறான கருத்து அறிவும் விழிப்புணர்வும் இல்லாத அப்பாவி தமிழர்கள் மண்டையில் பிற இனத்தவரால் விதைக்கப்பட்ட அறியாமை விதை என்பதை உணர்தல் வேண்டும். தமிழர்களை பொறுத்தவரை திருக்குறள், thirumanthiram, திருவாசகம், திருப்புகழ், திருப்பாவை, திருவெம்பாவை, திருவாய்மொழி, திரு அருட்பா, தேவாரம், அன்னை அவ்வை பிராட்டியின் பாடல்கள், சித்தர்கள் அருளிய பாடல்கள், அருட்தந்தை வேதாந்திரி மகரிஷியின் பாடல்கள் உள்ளிட்ட அனைத்துமே திருமுறைகள்தான் என்பதில் தெளிவாய் இருத்தல் வேண்டும். நம் தகுதிக்கு எது ஈர்ப்பாய் தெரிகிறதோ அதை பின்பற்றி முன்னேறலாம். உலகில் இவற்றுக்கு ஈடான கருத்துக்களை கூறும் திருமறைகள் எந்த நாட்டிலும், ஏன் எந்த இனத்திலும் இல்லை என்பதே உண்மை. thirumanthiramத்தை அருளிய thirumoolar 3000 ஆண்டுகள் வாழ்ந்ததாகவும் ஆண்டுக்கு ஒரு பாடல் வீதம் 3000 பாடல்களை எழுதியதாகவும் கூறுவர். ஆனால் எப்போது வாழ்ந்தார், எங்கு வாழ்ந்தார், எப்படி மறைந்தார் என்ற விவரங்கள் குறித்து தெளிவான ஆதாரங்கள் இல்லை. சேக்கிழார் பெருமான் எழுதியுள்ள திருத்தொண்டர் புராணம் நூலில் இவரை பற்றியுள்ள குறிப்புகள் மட்டுமே நமக்கு கிடைத்திருக்கும் ஒரே ஆதாரம். அதன்படி கைலை மலையில் வாழ்ந்த சிவயோகி இவர். நந்தியம் பெருமான் இவருடைய குருநாதர். தில்லை சிற்றம்பலம் என்னும் சிதம்பரத்திற்கு அருகிலுள்ள சாத்தனூர் கிராமத்தில் வாழ்ந்த மூலன் என்னும் மாடு மேய்க்கும் இடையனின் இறந்த உடலுக்குள் பரகாய பிரவேசம் செய்யும் சூழ்நிலைக்கு ஆட்பட்டார். கண்ணீர் வடித்த அந்த இடையனின் பசுக்களை பத்திரமாய் கொண்டு போய் கொட்டாடியில் அடைத்துவிட்டு திரும்பிய போது தன் சொந்த உடல் கிடைக்கவில்லை. எனவே thirumoolar என்றும் திருநாமத்தினுடைய திருவாவடுதுறை கோயில் பிரகாரத்தில் இருந்து அரச மரத்தின் அடியில் 3000 ஆண்டுகள் தவம் செய்து 3000 பாடல்கள் வழங்கினார் என்பதை அந்த வரலாறு. இவரது வரலாற்றில் தெளிவில்லையே தவிர இவரது பாடல்கள் மிக தெளிவான அதே வேளையில் மிக தீர்க்கமாய் கருத்துக்களை உள்ளடக்கியவையாக உள்ளன.
எளிய வார்த்தைகளில் அரிய ரகசியங்களை புதைத்து வைத்திருக்கும் அற்புதமான பாடல்களை கொண்டதே thirumanthiram. உலகின் மூல மொழிகளுக்குள் ஒன்றாகிய tamil என்னும் உயர்தனி செம்மொழியில் தன்னை பற்றி எழுதுவதற்காகவே இறைவன் தன்னை அனுப்பி வைத்தான் என்று நூல் எழுதியதன் நோக்கம் குறித்து சுய அறிமுகம் இவர் கூறியிருப்பது நம் தாய் tamil மொழியின் பெருமையை வானளவாக உயர்த்துவதாயுள்ளது. பின்னை நின்று என்னே பிறவி பெறுவது முன்னை நன்றாக முயல்தவம் செய்கிலர் என்னை நன்றாக இறைவன் படைத்த என் தன்னை நன்றாக tamil செய்யுமாறே. தவம் செய்யாமல் எப்படி உயர்ந்த நிலையை அடைய முடியும்? தவம் செய்து இறைவனை அடையும் வழிகளை கூறும் அரிய tamil மறை நூல்கள் அளிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் அவற்றை தெய்வ tamil மொழியில் புதுப்பித்து தர வேண்டி இறைவன் தன்னை தேர்ந்தெடுத்து அனுப்பியுள்ளான் என்பது இந்த பாடலின் உட்பொருள். காலத்தை வென்ற மகான், எண்வகை சத்துக்களும் கைவர பெற்ற மாபெரும் சித்தர், இறைவனுக்காக அனைத்தையும் துறந்த துறவி. அந்த துறவியின் திருவாக்கால் இறைவன் தமிழில் தன்னை பற்றிய ரகசியங்களை சொல்வதற்காகவே என்னை படைத்து அனுப்பியுள்ளான் என்று கூறுவது tamil மொழியின் தெய்வீக தன்மையையும் நமக்கு நன்கு உணர்த்துகிறது. எனவே tamil தெரியாது என்று நீங்களும் சொல்லாதீர்கள். உங்கள் பிள்ளைகள் பேரன் பேத்திகள் சொல்லும் நிலையை உருவாக்காதீர்கள். ஞான ரகசியங்களை தெரிந்து கொள்வதற்குரிய முதல் தகுதி tamil மொழியை தெளிவாக தெரிந்து வைத்திருப்பதுதான். வரக்கூடிய காலம் உலகம் முழுவதும் tamil மொழியை தேடி ஓடி வரும் காலம். உலகமெல்லாம் தேடி ஓடி வரும் காலத்தில் நீங்கள் அதை இழந்து போய் நிற்காதீர்கள். ஆங்கிலம், Hindi, French, German, Japan, Malay என எந்த மொழியையும் கற்றுக்கொள்ளுங்கள், தவறில்லை. ஆனால் அவை இம்மைக்கு மட்டுமே உதவும் மொழிகள். இம்மையிலும் மறுமையிலும் உதவும் ஒரே மொழி tamil மொழி என்பதை மறவாதீர்கள். thirumoolar கூறும் முதல் ரகசியம் இதுதான். tamil ஒரு தெய்வீக மொழி.